அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆயில் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து சரி பண்ணுவது எப்படி அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து பத்தொம்போது நிமிஷம் பேசியாச்சு. முடிவுரை பண்ணுவதற்குள்ளாக அதில் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டு, அப்போ இந்த ஃப்ளாஷ் நியூஸ் வந்தாச்சுன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கட் ஆயிடுது. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னு வந்து, இந்த ஆயில் தோஷம் உடையவர்கள் இளம் வயதில் இறப்பை சந்தித்து வந்து குழந்தைகளுக்கு திருமணம் பண்ண முடியாத சூழ்நிலையில் தகப்பன் கிளம்பி போய்விடுவது. அதில் வந்து அதிகமாக யார் போய்விடுகிறார்கள் என்று சொன்னால் தகப்பன் தான் போயிடுறான், தாய் இருக்கா. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்னா, ஏதாவது ஒரு கோவிலில் வில்வ மரம் வன்னி மரம் நட்டி வையுங்கள். முன்னோர்களுக்கு முறையாக வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு குடும்பமாக சேர்ந்து நாங்கள் கொடுக்கணும்னு நினச்சோம், யாரும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே வேண்டாம். ஐந்து பிள்ளைகள் இருந்தாலும் மூன்று பிள்ளைகள் இருந்தாலும் அதில் ஒரு பிள்ளை கொடுத்தால் கூட அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ளும், எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். நம்ம அவன் மூத்தவன் செய்யலை இளையவன் தான் செய்யணும் அப்படிங்கிற சில சாஸ்திரங்கள் வழி இருக்கிறது. அப்படி இல்லைன்னா என்ன செய்யறது? நம்ம அப்பா அம்மாவை வந்து என்ன சொல்லணும், நாம் தான் வந்து நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்தாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சிடலாம். ஒருத்தர் வேணும், ஒருத்தர் வச்சு தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் எங்கோ இருக்கிறார்கள், இறந்தவர்கள். இந்த நம்பிக்கை மட்டும் தயவு செய்து வையுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வந்து முறையாக நான் திதி கொடுத்ததுனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டேன். வந்தேன் வந்தேன் இன்னமும் நன்றாக இருக்கிறேன், குழந்தைகள் நன்றாக இருக்கிறது. இது வந்து நமக்கு ஒரு ஆதாரம். நான் எப்பயுமே மாதத்தில் ரெண்டு தடவை தர்ப்பணம் பண்ணுவேன். அமாவாசைக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணிடுவேன், மாதப்பிறப்பன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுவேன். இதெல்லாம் ஏன் அப்படின்னா வந்து வளர்ச்சிக்கு வந்து என்ன சொன்னால், வளர்ச்சிக்கு அறிவுக்கு நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து கண்ணுக்கு புலப்பட்டது, நுணுக்கங்கள் எனக்கு தெரிந்தது. அப்போ அந்த நுணுக்கங்களால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து, இன்னைக்கு நீங்களாம் நினைப்பீங்க, எல்லா குழந்தைகளையும் படிக்க வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா, பேங்கில் கடன் வாங்காமல் படிக்க வச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு கடன் கிடையாது, கடன் கிடையாது. எப்படி அப்படின்னா வந்து அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளே வரல. அதை கரெக்டாக செய்வதனால்தான் இன்னமும் நான் காலையில் தோட்டத்துக்கு போனால் வன்னி மரத்துக்கும் வில்வ மரத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு தான் வருவேன்.
அது ஒரு தெய்வீக பொக்கிஷங்கள். அந்த தெய்வீக பொக்கிஷங்களை நீங்கள் எங்காவது தயவுசெய்து வளருங்கள். வளர்த்து இறப்பு தோஷத்தை தவிர்ப்பதற்கு விருட்சத்தை நட்டு தண்ணீர் ஊற்றுவதனாலும் வளர்ப்பதனாலும் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பதனாலும், ரெண்டாவது அதிகமாக அசைவ உணவுகளை தவிர்த்தல், அஸ் அதிகமாக அசைவ உணவுகளை தவிர்ப்பது வந்து ஆயில் தோஷத்தை கூட்டி கொடுக்கிறது. நான் இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு மாமிசம் சாப்பிட்டு. என்னால் எங்கள் மனைவி சாப்பிடல, குடும்பம் யாருமே சாப்பிடல, வந்த மருமகன் கூட சாப்பிடல, பிறந்திருக்கிற பேத்தி கூட சாப்பிடல. அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, புலால் உண்ணாமை, விருட்சத்தை நடுதல், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்தல், இதுவே நம்ம வீட்டில் இறப்பு தோஷத்தில் நட்சத்திரம் பிறந்திருந்தாலும் இந்த நடைமுறைகளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் இறப்பு என்பதை சீக்கிரம் வராமல் தடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்து பூரண ஆயுளோடு இருப்பதற்கு இந்த விருட்சத்தை நட்டுவதனாலும் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பதனால், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பது புலால் உண்ணாமல் குறைச்சி குறைச்சி கொண்டு வந்து நிறுத்திடுங்க. அது ஒரு பெரிய வளமையையும் வெற்றியையும் கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.